திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில ஆஹ், நம்ம தினமும் ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துல இப்ப இருக்கோம். அதாவது திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கத்துல அஹ், நடனத்தை பற்றின அஹ், ஒரு ஐயத்தை நம்ம அஹ், மணி மனவாசகம் கடந்தார் அவருடைய குருநாதராகிய மெய்கண்ட தேவநாயனார்கிட்ட கேட்டாங்க. அதுக்கான விளக்கத்தை ரொம்ப சிறப்பா நமக்கு அருளி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப என்னன்னா உம் இது வரைக்கும் நம்ம உம் முப்பத்தி மூணு வரைக்கும் பார்த்திருக்கோம். உம் முப்பத்தி ரெண்டு, ஆமா முப்பத்தி மூணு வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து நடனம் அப்படிங்கிறது, நடன தரிசனம் அப்படிங்கிறது ஆஹ் எப்ப கிடைக்கும் அப்படிங்கும் பொழுது அதை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு ஆன்மா ஆஹ் ஒன்னு தத்துவங்களை கடந்து மலங்கள் அறுபட்ட நிலையில நெற்றி பொட்டுக்கு ந- மத்தியில நின்னு இறைவன் சிவபெருமான் தனது நடன காட்சியை அந்த அடியவருக்கு, அந்த அன்பருக்கு வழங்குவார் அப்படிங்கிறத பார்த்தோம். அது இல்லாமையும் அவருடைய நடனம் அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்குது. அதை நாம இன்னும் ஆஹ் தெரிஞ்சுக்காம தான் இருக்கிறோம். அந்த நடனம் நடந்து கொண்டு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நமக்கு இந்த பிறப்பே. இந்த பிறப்போட நோக்கமே நமக்குள்ள ஒருத்தன் ஆடிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவன் ஓட்டத்துக்கும் அவன் ஆட்டத்துக்கும் இசைந்து நாமும் இயங்குவதுதான் அந்த பிறப்போட ரகசியம். இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அவன் என்ன பண்றான், அவன் வந்து ஆஹ் தன்னை காட்டுகிறான். இத வந்து அந்த இந்த இடத்துல நீ வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, நமக்கு வந்து இந்த ஒவ்வொரு இப்ப சரியை, கிரியை, யோக, ஞான பாதங்களை நம்ம அருளாளர்கள் நமக்கு வழங்கியிருக்காங்க. இந்த தவநெறியில சிறந்து விளங்க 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 அவன் தன்னை காட்ட துவங்குகிறான். ஆஹ் அததான் இப்ப நம்ம ஒவ்வொன்னா பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நமக்கு முதல்ல ஒரு அறிவுறுத்துனாங்க. முதல்ல நம்ம ஒரு தியானமாக இறைவனை நம்ம மனசுல நிறுத்துவதற்கு கற்றுக் கொடுத்தாங்க போன பாடல்ல. எப்படின்னா, நமசிவாய அப்படிங்கிற மந்திரம், அந்த மந்திரத்தை நம்ம வாயால உச்சரித்து கொண்டே பாதாதி கேசமாக, அதாவது அவருடைய திருவடி துவங்கி திரு உந்தி, திரு தோள்கள், அப்புறம் அவருடைய திருமுகம், அதுக்கப்புறம் திருமுடி அப்படிங்கிற அந்த ஒரு வரிசையில நாம இறைவனை நாம மனசுல நிறுத்தி நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உச்சரித்து நாம அவரை மனசுல நிறுத்துறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. இது என்னன்னா இறைவன் நமக்கு காட்டுவது அப்படிங்கறது சொல்றது. அதாவது என்னன்னா, நம்ம அன்னைக்கே ஒரு சூரியனை வச்சு ஒரு விளக்கம் பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்ம ஆஹ் வந்து சூரியன் அப்படிங்கிற ஒரு பொருள் ஆஹ் இருக்குன்னா அது நம்ம அம்மா என்ன சொல்லுவாங்க, அதோ பார் சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அது மேல இருந்தா அதுக்கு பேர் சூரியன், நம்ம அதோட பேரை பதிய வச்சுக்கிறோம். அவ்வளவுதான் அங்க நடக்குது. வேற எதுவுமே அந்த குழந்தைக்கு புரியாது, சொன்னாலும் அதுக்கு புரிஞ்சுக்க முடியாது. அது வந்து நட்சத்திரம், அதுதான் ஒளி கொடுக்குது, பூமியை காப்பாத்துது, இதெல்லாம் அதுக்கு புரியாது. அதுக்கு பேரு சூரியன், ரைட் சூரியன். இப்ப யாராவது சூரியன்னு சொன்னா எங்க இருக்குன்னு கேட்டா அங்க கையை காட்டிடுவோம். அந்த அளவுக்கு. அப்படி முதல் நிலையாக ஒரு ஆன்மாவுக்கு காட்டுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை இறைவன் இந்த நமசிவாயங்கிற மந்திரத்தின் மூலமாக அவர் செய்கிறார். அப்ப என்ன பண்றாரு, தான் இப்படிதான் அப்படிங்கிற அந்த காட்டுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. அடுத்த பாடலாக இருக்கக்கூடிய முப்பத்தி நாலாவது பாடல் இங்க பாருங்க. இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, அறிவித்தல் அப்படின்னா என்னன்னா, இப்ப இறைவன் வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு காட்டிட்டாரு. அடுத்த நிலை அவர் தா அவர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத நமக்கு அறிவுறுத்தக்கூடியது. அதை அது எப்படின்னா, இப்ப நம்ம வந்து அந்த சூரியன் வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறத, அது வந்து கிழக்கே தோன்றும் மேற்கே மறையும்னு போய் பள்ளியில சென்று அறிந்து கொள்கிறோம் அல்லவா, அது போன்று இறைவன் என்ன செய்கிறார், இறைவன் வந்து இறைவனுக்கும் நமக்கும் இடையில என்ன தொடர்பு என்ன, அவர் எப்படி இந்த இதை அனைத்தையும் வந்து ஒருங்கே செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய பணி என்ன, இதையெல்லாம் அறிந்துதான் கொண்டுட்டு இருக்கிறோம் இந்த முப்பத்தி நாலாவது பாட்டுல. அதை இன்னைக்கு பா பார்க்க போறோம். இது வந்து இறைவன் அறிவித்தல், அது முதல்ல காட்டிட்டாரு, அப்புறம் இப்ப அறிவிக்கிறார். அடுத்த நிலைக்கு அந்த ஆன்மா உயர்கிறது. இப்ப நாமும் உயர்கிறோம் அவங்களோட சேர்ந்து. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே பேரலாவே நம்ம செஞ்சிட்டு இருக்கணும். ஆஹ் நாம மனச ஒரு நம சிவாய அப்படின்னு சொல்லி நாம மனச ஒருநிலைப்படுத்திட்டு அடுத்தது இந்த பாட்டை இப்ப பார்க்கலாம். சேர்க்கும் துடி சிகரம் சிற்கனவா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் இறைக்கு அங்கி நகரம் அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரம் அதுதான். இப்ப நான் இன்னைக்கு வந்து ஒரு உம் ஆஹ் இன்னைக்கு நான் வந்து ஒரு போட்டோ அனுப்பிச்சிருந்தேன். இப்ப இந்த போட்டோ தெரியுதா?
ம், தெரியுது.
ஆ ஓகே. சோ இந்த இத வந்து பாத்துங்க.
ம்.
இப்ப இதுல இது இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னதை திருவடியிலிருந்து திருமுடி வரைக்கும் பார்த்தோம். இப்ப திருமுடியிலிருந்து திருவடி வர, அதாவது கேசாதி பாதம். முதல்ல பாதா உம் பாதாதி கேசம் பார்த்தோம். இப்ப கேசாதி பாதம். இதுக்கு இது என்ன வித்தியாசம்னா ஒண்ணும் கிடையாது. இங்க நம்ம வந்து அவர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறதையும் நம்ம அறிந்து கொள்கிறோம். இதுல எப்படி ஃபர்ஸ்ட் பாக்குறோம் அப்படின்னா, அவருடைய வலது கை, இந்த கை வந்து உடுக்கை உடுக்கை ஏந்திய கை.
ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு நிமிஷம். உம் இதுவும் வந்து இறைவனுடைய அங்க அமைப்பு தான் எடுத்து சொல்லுது. உடுக்கை ஏந்திய வலது கரத்துல நம்ம சிகர சிகரம் அமையும். அதுக்கப்புறம் குஞ்சித திருவடியை காட்டும் வலது திருக்கரத்தில் அருளை காட் சுட்டும் வகரம் அமையும். இப்ப குஞ்சித திருவடிய காட்டுறது அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம். அது எப்படின்னா ஆஹ் ஆஹ் இப்ப வந்து நான் உனக்கு நீ எந்த பக்கம் போகனா உனக்கு உய்வு அப்படின்னு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டைரக்ஷன் போர்டு, இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு தெரியாத இடத்துக்கு போனீங்கன்னா அந்த left arrow mark right arrow mark இருக்கும். இந்த இடத்துல ஆரோ மார்க் போட்டிருக்கிறது வழியா நம்ம போனா நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிடலாம். அந்த ஒரு அந்த பதகை மட்டும் அங்க இல்லைன்னு வச்சீங்களேன், யாராலையுமே அங்க எந்த பாதையில சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர்த்து சரியான பாதைக்கு ரீச் பண்ணவே முடியாது. அது மாதிரி இந்த வகரம் அப்படின்னு சொல்லப்படுகிற குஞ்சித திருவடியை காட்டும் இடம், அந்த குஞ்சித திருவடி தூக்கிய திருவடி, இதுதான் ஆன்மாக்கள் உய்வு பெற வேண்டிய இடம். இங்குதான் அந்த ஆன்மாக்கள் வந்து அந்த இறைவனோட இயக்கத்தோட அந்த நாதத்துல இணையறதுக்கான அந்த ஒரே இடம் அதுதான். நீ இங்க வந்து சரணாகதி அடைஞ்சிடு அப்படிங்கிறத காட்டுறது இந்த வகரம் ஆகிய இந்த கை. இடது கரத்தில் அஹ் அப்புறம் குஞ்சித திருவடியை காட்டும் இடது திருக்க திருக்கரத்தில் அருளை சுட்டும் வகரம் அமையும். அதுக்கப்புறம் அஞ்சேல், நீ பயப்படாத அப்படின்னு சொல்ல கா சொல்லக்கூடிய அஹ் வலது திருக்கரத்தில் ஒளி பெற்ற யகரம் அமையும். நீ பயப்படாத, நான் இருக்கேன், என்னால செய்ய முடியாது, நான் எப்படி இவ்வளோ பெரிய இறைவனை நான் எப்படி வந்து நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி நான் வருவேன், யாராலையும் முடியாதுன்னு நம்ம பயப்படுற சமயத்துல பயப்படாத, அதையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றதுதான் இந்த யகரம். அடுத்தது அக்னி ஏந்திய இடது திருக்கையில் நகரம் அமையும். இந்த இந்த இடத்துல அக்னியை ஏந்திட்டு இருக்காரு, அதை நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அடுத்தது முயலகனை அழுத்தி பொருந்தி இருக்கக்கூடிய வலது திருக்கரத்துல மகரம் அமையும். இதுதான் இவரோட இப்ப அமைப்பு. இதுல இருந்து நம்ம என்ன அறிந்து கொள்கிறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இப்ப சிகரம் அப்படிங்கிற இந்த வலது கை, இந்த கையில இருந்து உடுக்கை வந்து படைத்தலை நமக்கு காட்டுது. அவர் வந்து இந்த நம்ம பிக் பேங் தியரியை எடுத்துக்கிட்டாலும் சரி, அறிவியல் ரூபம் அறிவியல் ரீதியா எடுத்துக்கிட்டாலும் சரி, சைவ சித்தாந்த ரீதியாலும் சரி, ஒரு பெரு வெடிப்பு, பெரிய சத்தத்திலிருந்து இந்த பிரபஞ்சம் தோன்றியது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது. நாம சைவ சித்தாந்தம் சொல்வதும் அதுவே. இந்த உடுக்கை சப்தம், இந்த சப்தம் ஓசைதான் வந்து ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்துது. அதுவே படைக்கக்கூடிய ஒரு தன் படைப்பை வந்து உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. இது எவ்வளவு பொருந்தி இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். அறிவியலோ ஆன்மீகமோ இது ரெண்டும் வேற வேறன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. ஆன்மீகத்தை தான் அவங்க கஷ்டப்பட்டு அறிவியலா படிக்கிறாங்க அப்படிங்கறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆஹ் அது அத அது வந்து இதை நான் வந்து எப்படி எதுக்காக சொன்னேன்னா, ஆஹ் ஒரு கம்பேரிட்டிவ் லேர்னிங் இருக்கும்பொழுது புத்தியை கொஞ்சம் ஈஸியா சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். நம்ம புத்தி எப்பவுமே நான் முன்னாடி முளைச்சிக்கிட்டு இது என்ன அது என்னன்னு கேட்க தானே செய்யும். நம்ம அதுக்கு அதுக்கு தீனி போட்டோம்னா தான் நம்ம வேலை கொஞ்சம் சீக்கிரமா போகும். அந்த வகையில நம்ம இந்த சிகரம் அப்படிங்கிற இந்த சீங்கிற எழுத்து படைத்தல் தொழிலை காட்டுகிறது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அஹ் வந்து பிரபஞ்ச படைக்க படைத்தல், நீங்க ப ஒரு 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 உருவாக்குதல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது அமைந்த திருக்கை, இது வந்து யகரம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆஹ் நான் காத்தல், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றது யகரம். அடுத்தது அனல் ஏந்திய திருக்கை, அது என்ன காட்டுது நமக்கு? அழித்தல், தீவன தீய விஷயங்களை அழிக்கிறது, தேவையில்லாததை அழிக்கிறது. இல்ல சில விஷயங்களை அந்த ஆன்மாவோட பக்குவத்துக்கு சில விஷயங்களை குறைக்கணும்னா அதையுமே குறைப்பாரு. எல்லா வந்து யாரால் இதை வந்து இதுல ரொம்ப ஒரு சிறப்பு தன்மை பாத்தீங்கன்னா, தேவர்கள்ல வேற யா யாருமே செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா இந்த ஒடுக்குதல். ஏன்னா யாராலையும் செய்ய முடியாது. யாராலையும் ஏன் செய்ய முடியாதுன்னா, யாரால எல்லாத்தையும் உருவாக்க முடியுமோ அவனாலதான் எல்லாத்தையும் ஒடுக்கவும் முடியும். இதுதான் ரூல், பேஸ் ரூல். ஒரு விஷயத்த ஒருத்தவனால படைக்க முடியுமோ அவனாலதான் அத்தனை விஷயத்த ஒடுக்கவும் முடியும். அப்படிதான் நம்ம இறைவன் சிவபெருமான முதல் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவரே துவ எல்லாத்தையுமே உருவாக்கக்கூடியவர், அவரே அனைத்தையும் ஒடுக்கும் ஆற்றலும் உள்ளவர். வேறு ஒருத்தன் உருவாக்குறதா இன்னொருத்தவனால ஒடுக்க முடியாது. அது எங்க ஆரம்பிச்சிருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கிறதுக்கே அவ்வளவு நாள் ஆகும். அப்படிப்பட்ட நிலையில இறைவன் வந்து ஒடுக்கக்கூடியவர். ஒடுக்கி அந்த ஒடுக்குதல் கூட நம்மளோட கருணைக்காகவே அவர் செய்கிறார். ஏன் அப்படின்னா இந்த ஆன்மா வந்து ஒரு செட்ரைன் ஸ்டேஜ்லயாவது திருந்தி ஆகணும். ஆஹ் தன்னுடைய தன்னுடைய அந்த உள்ளார இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனா அது மேல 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 புழுதியில சிக்கி ஆஹ் மாயை கண்மம் மாயை கண்மம்னு இதுலயே சுத்தி பிறண்டு அதுக்கு மேல அதால வந்து ரொம்ப தொய்வடைஞ்சி ஆஹ் அதோட தன்மையே மாறிடக்கூடாது இல்லையா? அந்த சமயத்துல மீண்டும் ஒரு ஒரு ஊழிய உண்டாக்கி அவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் ஒரு அந்த கண்ம மலத்தையும் மாயா மலத்தையும் அறுத்துட்டு புது மாயாமலம் புது கண்ம மலத்தை கொடுப்பார். அது அதுக்கு காரணம் என்னன்னா, அப்ப அது ஏதாவது ஒரு வகையிலாவது அந்த ஆணவ மலத்தில இருந்து விடுபடணுங்கிறதுக்காக. சோ இதுவுமே அவரோட கருணை தான். அந்த ந அப்படிங்கிறது அழித்தலை இல்லாட்டி ஒடுக்குதல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹ் அடுத்தது ம அப்படிங்கிறது மறைத்தல், அதுதான் வந்து ஊன்றிய திருவடி. இது வந்து என்னன்னா இந்த ஆன்மாவுக்கு அஹ் ஆன்மாவை உம், அ- ஒ- அந்த ஒரு ஆஹ் அந்த சூழல்கள் கொடுக்கிறாரு இல்லையா? அப்படியான சூழல்கள் அஹ், கிடைக்கும் பொழுது அந்த அனுபவங்கள் கிடைக்கும் கிடைப்பதற்காக அவர் என்ன செய்வார்னா மறைக்கும் தொழிலை செய்வார். அஹ் எப்படின்னா பிறவிகள் தோறுமாக அவர் செஞ்சு கொண்டிருக்கிறார். போன பிறவியில நிகழ்ந்தவற்றை வந்து அவர் மறைச்சு விட்டு அந்த கண்மத்தோட ச- கண்மத்தை மட்டும், அதாவது அது அதுக்கான பிரதிபலனை மட்டும்தான் அந்த ஆன்மா அனுபவிக்கிறது. ஏன் இதை அனுபவிக்கிறோம்னு அதுக்கு தெரியாது. நான் என்ன க- நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்தது அப்படின்னு நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா நம்ம முற்பிறவியில செஞ்ச அஹ், பாவ புண்ணியங்கள் தான் அதுக்கு காரணம். அது வந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளப்பட ம மனசு மறுத்தாலும் சரி, அதுவே உண்மை. அப்படிங்கிறதுனால அது மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அத்தனையும் காட்டினா நம்ம தாங்க மாட்டோம். நம்மளால அதெல்லாம் வந்து ஐயோ நம்ம இவ்வளோ கேவலமாவா இருந்தோம், நம்ம இவ்வளோ க நம்ம இந்த பிறவியிலேயே இப்போ ஒரு ஒரு நா- நாலு வருடத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருடத்துக்கு முன்னாடியோ செஞ்ச தப்பை இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலே ரொம்ப கில்ட்டியா இருக்கு. என்னடா இப்படி பண்ணிருக்கோமே, இப்படி எல்லாமா செய்வாங்க, நம்ம என்னங்க அறிவே இல்லாம நடந்துக்கிட்டோமே அப்படின்னு இப்பயே கில்ட்டி. சரி இருந்தாலும் சரி இதுக்கப்புறம் ஒழுங்கா இருப்போம்னு நம்ம மனசை தேத்திக்கிறோம் இல்லையா? அப்படின்னா இத்தனை பிறவிகள் உள்ளதா ஞாபகம் இருந்துச்சுன்னா நம்மளால வாழவே முடியாது. அந்த கில்ட்டி ஃபீலே நமக்கு அதிகமா இருக்கும். ஸோ இப்படி இருக்க நிலையில அந்த ஆ- ஆன்மாக்களுக்கு அந்த மறைத்தல் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு அவர் அருளி கொண்டு ஆமா, அ- மறைச்சு அந்த அந்த அனுபவங்களை தூய்த்து அந்த ஆன்மா வந்து உம், அ- படிநிலையில உயர்த்துறார். அடுத்தது எ- வந்து அருளல் அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்கிய திருவடியை சுட்டும் வீசிய திருக்கை, இது வந்து இந்த வகரத்தை காட்டுது. இதுதான் வந்து என்னன்னா ஆஹ் திருவருளாக நம்ம போற்றுகிறோம். அவதான் வந்து நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறா ஆஹ் நம்ம இறைவனுடைய திருவடிக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் அப்பனா நம்ம யா எந்த எப்படி போகணும், திசை நமக்கு வந்து எ- எது உய்வு அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில பாத்தீங்களா, சில பேருக்கு வந்து அஹ் ஒரு பிரச்சனையோடயே இருப்பாங்க. அதுக்கு என்ன தீர்வுனே தெரியலங்கிறப்ப யாராவது ஒருத்தவங்க அங்கே இருந்து இதை செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அத வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில அவங்க செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அவங்க அதுல இருந்து விடுபடுவாங்க. அப்படி நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு குறிப்பாக நம்ம வ- நமக்கு இறைவனுடைய விஷயங்களை ஒரு சில இப்ப நம்ம பட்டினத்தாருக்கு பார்த்தோம், ஒரு சின்ன துருப்பு சீட்டு ஒண்ணு வந்துச்சு. ஆஹ் அத அதை பார்த்துட்டு அவர் வந்து தன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே மாத்தினாரு, பெரிய பணக்காரரா இருந்தாரு, ஒரு கோமணத்தோட வெளியில வந்தாரு அப்படின்னு பார்த்தோம். இத மாதிரி ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு சின்ன துருப்பு சீட்டு மாதிரி ஒரு விஷயங்கள் அஹ் இறைவனை காட்டுறதற்கு அவர் வந்து இப்ப மாணிக்க வாசகருக்கு நம்ம திருப்பெருந்துறையில அங்க ஒரு காட்டுறார் இல்லையா, இறைவனை காட்டுறார், அதுதான் அந்த வகரம் அப்படின்னு. சோ இந்த அஞ்சும் என்னன்னா இறைவன் அறிவிக்கக்கூடிய தான் தான் என்னென்ன இதை இதை நாம தெரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, இறைவன் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற ஐந்து தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஏகனாக அநேகராக இருந்து அனைத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதையுமே ரொம்ப இயல்பா செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அவரோட பெருமையை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற அளவுல நாம இந்த பாட்டுல தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் இதுக்கு அடுத்தது என்ன இருக்கு, நம்ம அதற்கு அதை அனுபவமாக பெரு வாழ் இறைவன் நமக்கு அதை வழங்குவாரு. அதாவது இத நான் தான் படைக்கிறேன், நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன், உனக்கு வந்த கஷ்டத்தை நான் கஷ்டத்தை கொடுத்தவனும் நான் தான், அந்த கஷ்டத்துல இருந்து உன்னை போக்கணும்னு நான் தான், உன்னை இனிமேல் காப்பாத்த போறவனும் நான் தான், இது எல்லாத்தையுமே அனுபவமா நாம உணர்வதற்கு செய்வார். அதை அத் அதை தான் நம்ம அடுத்த பாடல்ல நம்ம அனுபவம் வழங்குறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்த இது இந்த திருநடன திருமேனிய மட்டுமே பாத்தீங்கன்னா அஞ்சு வகையா சொல்லுறாங்க. ஒண்ணு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் முந்தா நாள் பார்த்தது அது காட்டுதல், இன்னைக்கு இப்ப பார்த்துட்டு இருக்கிறது அறிவித்தல், அடுத்தது நாளைக்கு பார்க்க அதாவது திங்கட்கிழமை பார்க்க இருக்கிறது அனுபவம் வழங்குதல். அதுக்கப்புறம் இந்த அனுபவத்தை எல்லாம் வச்சு நம்ம அனுபவம் பெறும் பொழுதே நமக்கு எல்லாம் விளங்கிடாது. அனுபவம் முடிஞ்சு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சுதான் இதனாலதான் நான் இவ்வளோ இப்படி நடந்ததா அப்படின்னு நம்ம புத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெளிய ஆரம்பிக்கும். அதையுமே அவர் ஆடிதான் நமக்கு தெரிய வைக்கிறார். அதுதான் விளங்க செய்தல், கடைசியா நமக்கு உணர்த்துதல் அப்படிங்கக்கூடிய அந்த நிலை. அது இத மாதிரி ஐந்து நிலையாக நம்ம இறைவனுடைய திருமேனி நடன திருமேனிய இந்த இதே ஆஹ் நமசிவாய பஞ்சாட்சர மந்திரத்துக்கு வழியா நாம தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதுலயே நம்ம நான் இதுக்கு அடு இதுக்கு நடுவுலேயே நம்ம குரு என்ன சொல்ல போறாருன்னா, இந்த நமசிவாய மந்திரத்துக்கும் இந்த ஓங்காரத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத சொல்ல போறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது அவருடைய பெருமைகளையும் இந்த திருமேனி மூலமாக நமக்கு சொல்ல இருக்கிறாங்க. சோ நம்ம அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் சோ இன்னைக்கு வந்து இந்த பாடல் தான். ஆஹ் இத மீண்டும் ஒரு முறை சொல்றேன். ஆஹ் சேர்க்கும் துடி சிகரம் சிக்கனவா வீசும் கரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் இறைக்கு அங்கி நகரம் அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரம் அதுதான். திருச்சிற்றம்பலம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா நம்ம இதை பத்தி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம். இதுக்கான பாடலுக்கான இந்த திருமேனியோட படத்தை நான் அனுப்பியிருக்கேன். இந்த அறிவித்தல் அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்ம இதை சிந்திக்கணும். அதுதான் திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.